Aadhavan Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி: தேனி பாராளுமன்ற வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்களின் பரபரப்பு பிரச்சாரம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா சோழவந்தான் தொகுதியில் குருவித்துறையில் தேனி பாராளுமன்ற வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்கள் குக்கர் சின்னத்தில் வாக்குகள் கேட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தார். குருவித்துறையில் உள்ள பொதுமக்கள் டிடிவி தினகரன் அவர்களை பொதுமக்கள் அன்போடு வரவேற்றனர். மாவிளக்கு மற்றும் குத்துவிளக்குகள் எடுத்து பெண்கள் வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்களை வரவேற்றனர். தேனி பாராளுமன்ற வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்கள் சோழவந்தான் தொகுதியில் அடிப்படை தேவையான மாணவர்களுக்கு அரசு கலைக்கல்லூரி, சோழவந்தானில் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் வேண்டும் என்கிற மக்களின் கோரிக்கை, சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவில் முன் பகுதியில் நிழற்கூடம் அமைக்கவும் மற்றும் சோழவந்தான் பகுதியில் பேருந்து நிலையத்திற்கு நிழல் அமைத்து தரவும், சோழவந்தான் போக்குவரத்திற்கு இடையூறாக இருக்கும் ஆக்கிரமிப்பு இடங்களை அகற்றவும், பொதுமக்களின் அடிப்படை கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருகிறேன் என உறுதியளித்தார். தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏராளமானோர் அமமுக தொண்டர்கள் மற்றும் பாஜக கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு.
நம்முடைய மக்கள் செல்வர் அந்த டிடிவி அவர்களுக்கு குக்கர் சின்னத்திற்கு மத்திய அமைச்சராக நம்முடைய மக்கள் செல்வர் வர வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை நீங்கள் உங்கள் இடத்துல வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பு மிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் அதில் இருந்து விடாதீர்கள். பெரிய அங்கம் வகிக்கின்ற கட்சியாக, மத்திய ஆட்சி செய்கிற கட்சியாக, மக்கள் செல்வரை மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய சின்ன
என்று சொல்லுகிற வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை முத்திரையிட்டு மகத்தான வெற்றியில பின்னாடி வராருமா, பின்னாடி வராரு, வேன்ல வராரு.
அவர்கள் இதோ வந்துவிட்டார். வாக்காளர் பெருமக்களே, மூன்றாவது.
ஹலோ, வீட்டுல இருக்கிற சின்ன குக்கர் சின்னம். குக்கர் இல்லாத வீடு இருக்காமா? யார் வீட்லயும் குக்கர் இல்லாம இருக்கா? குக்கரை பாக்குறப்பெல்லாம் உங்க வீட்டு பிள்ளைய இங்க டிடிவி ஞாபகம் வரணும். அது சோழவந்தான் தொகுதி குருவித்துறையில குரு பகவான் கோயில் உள்ள திருத்தலத்தில சோழவந்தான் தொகுதியில் தொடங்குவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகை புரிந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளுக்கு எனது வெற்றிக்காக உழைக்க தயார் கூட்டணியின் நிர்வாகிகளுக்கு, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கு, தாய்மார்கள் உறுப்பினராக இருந்த, அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பத்து வரைக்கும் ராஜ்யசபா எம்பியா இருந்தேங்கிறது தெரியும். ஏன்னா தம்பி, நமது குருவித்துறை வல்லவ பெருமாள் கோயில் பின்புறம் உள்ள தென்கரை பாலத்திற்கு அப்பொழுது நான் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறேன் என்பது மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாகும். ஏன்னா நான் பெரியகுளம் எம்பியா மக்களுக்கு சரியாக பணியாற்றிய காரணத்தினால்தான் பதினைந்து வருடம் கழிச்சு நான் வந்த பிறகும் மக்கள் எங்க நீங்க பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியில எல்லாம் தேனி, கம்பம், போடி, பெரியகுளம், உசிலம்பட்டியில எல்லாம் அது போல வீட்டு பையன் வெளிநாடு போயிட்டு வந்தா எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி என்ன ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு என்னை ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் நான் பழகிய காரணத்தினால், அவர்களுக்கு பணியாற்றிய காரணத்தினால் ஒவ்வொரு வீட்டில் உள்ள தாய்மார்களும் பெரியோர்களும் சகோதரர்களும் என்னை அவங்க வீட்டு பிள்ளையா மீண்டும் வரவேற்றிருக்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. எனக்காக நீங்கள் அன்றைக்கு இந்த இந்த பகுதியில உங்கள் வீட்டு பிள்ளையாக எனக்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்று தந்திருக்கிறீர்கள். அப்ப இப்ப நம்ம குக்கர் சின்னத்துல போட்டிடுறோம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப புதிய சின்னத்துல போட்டியிட்டப்ப இந்த பகுதியில நான் நிறுத்திய வேட்பாளருக்கு அதிக வாக்குகளை பெற்று தந்திருக்கிறீர்கள், நன்றி. அதுபோல இந்த பகுதியில ஜல்லிக்கட்டு போட்டியை ஜல்லிக்கட்டு போட்டி உங்களோடு சேர்ந்து நானும் பங்கேற்பேன். வருட வருடம் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு, இங்க உள்ள இளைஞர்களின் கனவை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் வெற்றி பெற செய்த பிறகு உங்களது நாடாளுமன்ற உறுப்பினராக அதை செய்து முடிப்பேன். தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவேன். காரணம், பெரியகுளம் தொகுதியில முத முதல்ல நான் வேட்பாளராக வந்தப்ப தொண்ணூத்தி ஒன்பதுல கொஞ்சம் கேளுங்கம்மா, எங்களுக்கு துரோகம் செய்துவிட்டு தீய சக்தி திமுகவில போய் நான் வேட்பாளராக நிக்க மாட்டேன். அதுபோல தேனியிலேருந்து போடிக்கும், போடிக்கும் போடியிலேருந்து பெரிய குளத்துக்கு இப்போ வழி தெரியாது. ஆனா உங்க கூடவே இருந்து நீங்க வெற்றி பெற செய்த பிறகு எல்லா இடங்களுக்கும் சென்று ஒவ்வொரு கிராமத்திலையும் தேவைகளை செய்து தருவேன்னு சொன்னேன். அது அங்க செய்த பொழுது எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தந்த காரணத்தினால்தான் எனக்கு அங்க மக்கள் செல்வன்கிற அங்க உள்ள மக்கள் கொடுத்த பட்டம் அது.
அது மாதிரி தொகுதியில அந்த மக்களோட மக்களாக பணியாற்றுவதற்கு இப்பொழுது சோழவந்தான் தொகுதி மக்களோடு மக்களாக பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறேன். விவசாயிகள் இருப்பதால் விவசாயத்திற்கு நீர் வேண்டும் என்பதால் தடுப்பணைகள் கட்டி தருவேன் என்கிற உறுதியை தருகிறேன். அதுபோல நமது சித்திரத வல்லவருமாள் கோயிலுக்கு செல்லும் இரண்டு பாதைகளிலும் நுழைவாயில் வேண்டும் என்கிற உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன். நவீன வசதிகள் செய்து செய்யப்படும். இந்த பகுதியில் அரசு கலை கலை கல்லூரி துவங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக அம்மா காதுல விழுவுதுல்ல, நான் தான் டிடிவி தினகரன் தான், உங்க வீட்டு பிள்ளைதான். இளைஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகின்ற விதத்தில் தொழிற்பேட்டை தொடங்கி தொழிற்சாலைகள் தொடங்கி இங்கு வாழ்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்று தருவேன். சில பேர் கேட்கலாம், என்ன அம்மா இருந்தாங்க, முதலமைச்சரா இருந்தாங்க, அவங்க வீட்டு பையனே கேட்டதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, இப்ப அம்மா இல்லை என்ன செய்வீங்கன்னு சில மாற்று கட்சி நண்பர்கள் நினைக்கலாம். அவர்களுக்காக சொல்லிக் கொள்கிறேன், இப்பொழுது நான் மோடி அவர்களின் கூட்டணியிலே இருக்க தொழிற்சாலைகள் உருவாக்கணும். ஏன்னா அவரு திட்டத்தோட போனா உடனே செஞ்சாலும் அவரு சொல்றாரு, உருவாக்கி தருவதற்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு தொழிற்சாலைகள் வேணும்னா என்ன தொழிற்சாலை வேணும்னு கேட்டு உடனே சேங்ஷன் பண்ணக்கூடியவர் தான் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அவரது கூட்டணியின் வேட்பாளராக அதெல்லாம் அம்மாட்டே தலைவர்கிட்டே இருந்தப்பதான் ரெட்டையில, இப்ப துரோகிகள் கையில இருக்கிறது, கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த பழனிசாமி முதல்வராக வர காரணமா இருந்த நமக்கும் துரோகம், நாலரை வருடம் ஆட்சி தொடர காரணமா இருந்த சகோதரர் ஓபிஎஸ்க்கு துரோகம், அவரையும் கட்சி விட்டு நிற்கிறாங்க. நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியை தொடங்கிட்டேன். அவர் இப்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறதுனால அவரால் கட்சி தொடங்க முடியல. உறுதியாக அதை புடுங்கி உங்கள் மூலம் அதை பெற்று அம்மாவின் தொண்டர்களிலே ஒப்படைப்பதற்காகத்தான் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
சண்டிகத்தை மீட்டெடுத்த சரித்திர நாயகன்
சின்னம்.
மைக்க போட்டுருப்பா, மைக் சைடு வச்சிருப்பாரு. சண்டிகத்தை மீட்டெடுத்த சரித்திர நாயகன் ஓ பன்னீர்செல்வம் நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களியுங்கள். அந்த ஜல்லிக்கட்டை நமக்கு தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாசி.